நான் உயர்வேன். Praise the Lord. கடவுளுடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் உங்களை தாழ்த்துங்கள், அப்பொழுது அவர் ஏற்ற காலத்தில் உங்களை உயர்த்துவார். 1 பேதுரு 5வது அதிகாரம் 6வது இறைவார்த்தை. இவ்வுலகில் வாழும் ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில்தான் காணப்பட வேண்டும் என்று நினைப்பான். வேலை தளமாக இருந்தாலும் சரி, பொருளாதார நிலையாக இருந்தாலும் சரி, அல்லது பதவியாக இருந்தாலும் சரி, ஒரு நாளும் தாழ்ந்த நிலையில் காணப்பட வேண்டும் என்று நினைக்க மாட்டான். நம் அன்பர் இயேசுவும் நாம் அனைவரும் செழிப்பாக உயர்ந்த நிலையில் காணப்பட வேண்டும் என்றுதான் நம்மை படைத்தார். வற்றாத நீரூற்று போலவும் வளமிக்க தோட்டத்தைப் போலவும் நீ செழித்து காணப்பட வேண்டும். ஏசாயா 58:11 என்று சொல்லும் நம் தேவன் ஒரு காலும் நாம் தாழ்வடைய விரும்புவதில்லை. ஆனால் அனைவரும் உயர்ந்த நிலையில் காணப்படுவதில்லை. காரணம், உயர்வடைய தேவையான வழிமுறைகளை நாம் விவிலியத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து பார்ப்பதில்லை, அதை அறிந்து கொள்ள முயல்வதும் இல்லை. புழுதி நின்று அவர் ஏழைகளை உயர்த்துகின்றார், குப்பை நின்று வறியவரை தூக்கி விடுகின்றார், உயர் குடியினரோடு அவர்களை அமர்த்துகின்றார், மாண்புறு அரியணையை அவர்களுக்கு உரிமையாக்குகின்றார். 1 சாமுவேல் 2:8. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் என் அன்பானவர்களே, நீங்கள் இவ்வாறு நினைக்கின்றீர்களா? நான் ஒரு புழுதி குப்பை போல இருக்கிறேன், எனக்கு அழகு இல்லை, எனக்கு படிப்பு இல்லை, நல்ல வேலை இல்லை, அந்தஸ்து இல்லை, அனைத்தும் இருந்தும் என்னை அன்பு செய்பவர் ஒருவருமே இல்லை. காட்டில் தனித்து வாழும் குருவியைப் போல சொந்த பந்தங்கள் நேசிப்பவர் ஒருவரும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று நினைக்கின்றீர்களா? கவலையை விடுங்கள், நீங்கள் உயர்வீர்கள், மேன்மை அடைவீர்கள். உன்னை வாழாக்காமல் தழையாக்குவேன், நீ கீழாகாமல் மேலாவாய். இணைச்சட்டம் 28:14 என்று வாக்கு பண்ணின தேவன் நம்மோடு உண்டு. ஆடுகளை மேய்த்து பாலைவனத்தில் அலைந்து திரிந்த தாவீதை இஸ்ரவேலின் ராஜாவாக மாற்றின உயர்த்தின தேவன் 2 சாமுவேல் 23:1. தன் சொந்த சகோதரர்களால் படுகொலியில் தூக்கி போடப்பட்டு வியாபாரிகளின் கைகளிலே விற்கப்பட்டு போத்திபாரின் வீட்டிலே அடிமையாக்கப்பட்டு அநியாயமாய் குற்றம் சாட்டப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட யோசேப்பை அதே இடத்திலிருந்து எகிப்து முழுவதற்கும் அதிபதியாய் உயர்த்திய தேவன். தொடக்க நூல் 41:41. பாபிலோன் சிறையிருப்பிலே வேதனையை அனுபவித்த தானியேலை உயர் பதவியில் அமரச் செய்த தானியேல் 6:28 தேவன் இன்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். விவிலியத்தை வாசித்தோம் என்றால் அதில் தேவனை உறுதியாக பிடித்து கொண்டு உயர்வடைந்த அநேக தூய மனிதர்களை, புனிதர்களை, பரிசுத்தவான்களை பார்க்கலாம். ஏன், இவ்வுலகிலும் தேவன் மேல் நம்பிக்கை வைத்த மனிதர்களை நம் தேவன் எவ்வாறு உயர்த்தினார் என்பதையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். எத்தனையோ மைல்களுக்கு அப்பால் வாழ்ந்து மரித்து உயிர்த்து மீண்டும் வரவிருக்கின்ற நம் இயேசுவை பற்றி நாம் அறிந்து இருக்கிறோம் என்றால் அதற்கு தூதர்களாக விளங்கியவர்கள் இயேசுவின் அன்பு சீடர்கள். அவர்கள் மிக படித்த மாமேதைகளா? இல்லையே. அநேகர் சாதாரண படிப்பறிவு இல்லாதவர்கள், மீன் பிடித்து கொண்டிருந்தவர்கள். இயேசுவை தொட்டு பார்த்து அவரோடு உண்டு உறங்கி உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்கள். ஆவியின் வரங்களாலும் வல்லமைகளாலும் அவர்களை நிரப்பி அற்புதமாய் ஆண்டவர் அவர்களை உயர்த்தவில்லையா? அதே தேவன் இன்றும் உங்களோடும் என்னோடும் இருக்கின்றார். உங்களையும் என்னையும் நிச்சயம் உயர்த்துவார். சிலரை நம் தேவன் உயர்த்தும் பொழுது பெருமையோடு பேசுவதை பார்க்கின்றோம். என் மகன் ரொம்ப சாமர்த்தியசாலிங்க, நல்லா படித்தான், அதனால நல்ல வேலையில் இருக்கிறான். நான் எப்படி தெரியுமா உழைச்சேன், அதனால தான் இன்றைக்கி காரு பங்களா என்று நன்றாக வாழ்கிறேன் என்று தங்களுடைய திறமையினாலும் சாமர்த்தியத்தினாலும் தாங்கள் உயர்ந்ததாக சொல்வார்கள். இதனால் தேவன் அவர்களை தொடர்ந்து ஆசீர்வதிக்க முடியாமல் போகின்றது. ஆம் அன்பானவர்களே, நம் தேவனின் அன்பு, தயவு, இரக்கம்தான் எவ்வளவு பெரியது. ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல நம்முடைய உயர்வின் மேல் கண்ணும் கருத்துமாயிருந்து நம் மனதுருக்கத்தால் நம்மை உயர்த்தி மேன்மைப்படுத்த சித்தமானார். ஆகவே நாம் மனம் திரும்புவோம். அதே போல அவருடைய பலத்த கரங்களுக்குள் அடங்கி இருப்போம். அடங்கி இருந்தால் நிச்சயம் உயர்வை பெறுவோம். தாழ்மையோடு இருப்போம், நிச்சயம் உயர்வை பெறுவோம். ஜெபம் செய்வோம். என்னை நம்பு, நானே உன்னை உயர்த்துகிறேன் என்று சொன்ன எங்கள் அன்பு தெய்வமே, நாங்கள் உங்களது கரத்தில் அடங்கி இருக்க கிருபை புரியும். ஆமேன்.